அரகர அரகர அரோகரா.
அரகர அரோகரா.
எழுந்தருளும் நாதருக்கு எழுந்தருளி இருக்கும் நாதருக்கு பிரசன்ன ஈஸ்வரருக்கு ஆருத்ரா கபாலீஸ்வரனுக்கு மூவேந்தர் ஈஸ்வரனுக்கு காடேஸ்வரனுக்கு சோழீஸ்வரனுக்கு சோமேஸ்வரனுக்கு விஸ்வேஸ்வரனுக்கு விஸ்வநாதனுக்கு தியாகேசருக்கு ஜலகண்ட அரகர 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 அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா.
அரகர அரோகரா.
அரகர அரகர அரகரோ. அரகர அரகர அரகரோ.
அரகர அரகர அரகர
அரகர அரகர அரகர அரகர அரோகரா.
அரகர அரகர
அரகர
அரகர அரகர அரகர அரகர. அரகர அரகர அரகர. அரகர அரகர. அரகர.
அரோகரா.
அரகர.
அரகர அரகர.
எழுந்தருளும் நாதருக்கு புற்றாக எழுந்தருளிருக்கும் நாதருக்கு
அரோகரா.
அரோகரா.
பிரசன்ன ஈஸ்வரர் பெரியநாயம்மனுக்கு ஆருத்ரா கபாலீஸ்வரனுக்கு மூவேந்தர் முத்து வரவள்ளியம்மனுக்கு காடேஸ்வரர் பங்கே செல்விக்கு
அரோகரா. அரோகரா. அரோகரா.
அரோகரா.
அரகர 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 அரோகரா. சக்தி விநாயகப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் எழுந்தருளும் நாதர் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் புற்றாக எழுந்தருளி இருக்கும் நாதர் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் பிரசன்ன ஈஸ்வரர் பெரியநாயம்மன் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் ஆருத்ரா கபாலீஸ்வரர் பெரியநாயம்மன் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் யானை முகத்தானை காதலால் கூப்புவர் தம்கை வானுலகும் மண்ணுலகும் வாழ மறைவாழ பான்மைதரு செய்ய தமிழ் பார்மிசை விளங்க ஞானம் அது ஐந்து கரம் மூன்று விழி நால்வாய் ஆனை மோனை பரவி அஞ்சலி செய்விப்பாயிலாய் நடக்கும் மேன்மை நமக்கருள் செய்திட தடக்கை ஐந்துடை தாழ் செவினில் முடி கடக்களிற்றை கருத்துள்ளிருத்துவாம். பிடியதன் ஒரு ஊமை கோலம் இது கரியது வடிகொடுதனதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே. உம்பர்தரு தேனுமணி கசிவாகி ஒன்கடலில் தேனமுத துணர்பூரி இன்பரசத்தே பருகி பலகாலும் என்ற உயிர் காதரவுற்றருள்வாயே. தம்பி தனக்காக வனத்தனை ஓனே தந்தை வளத்தால் அருள்கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முகப் பெருமாளே. பெரிய புராணம் என்று சொல்லக்கூடிய 63 நாயன்மார்களுடைய சரித்திரத்தை திருத்தொண்டர் புராணமாக ஒவ்வொருவருடைய அவங்களுடைய வாழ்ந்த காலத்தில் இறைவனை அவங்க அவங்களுக்கு தெரிந்தபடி வழிபாடு செய்து சிவனருள் பெற்று சிவனடியாராக வாழ்ந்து இந்த உலகுக்கு வழிகாட்டி சென்றிருக்கிறார்கள். அவர்களுடைய வரலாற்று தொகுப்பாக பசுவுக்கு நீதி வழங்கிய பார்வேந்தன் என்று சொல்லக்கூடிய சில மாதங்களாக நாம் பார்த்து வந்த தொடர்ச்சியாக இன்று மலர்கின்றது. ஒரு துயரம் வந்து, அந்த துயரம் என்னவென்றால், அரச குமாரனாகிய இளவரசன் ராஜ வீதி வழியாக சென்று கொண்டிருக்கும் பொழுது பசுவனுடைய கன்று கூடவே சென்றிருந்த பொழுது எதிர்பாராத விதமாக இளவரசருடைய ரதம் அந்த கன்றுக்குட்டி மேல் ஏறி கன்றுக்குட்டி இறந்து விட்டது. அந்த துயரம் தாங்க முடியாமல் அந்த பசுவானது அரசருடைய மாளிகைக்கு சென்று ஆராய்ச்சி மணி என்று சொல்லக்கூடிய ஆபத்து மணியை டன் டன் என்று மணியோசை எல்லோருக்கும் கேட்கும்படியாக அடித்து கொண்டிருந்தது. அந்த மணியோசையை கேட்டதும் அரசன் ஒரு கணம் திடுக்கிட்டான். என்ன, நாம அமைச்சரவை கூடி பேசி கொண்டிருக்கும் பொழுது இப்படி ஒரு ஓசை கேட்கின்றது என்று. அந்த ஓசையை ஆலய மணி ஓசையாக படவில்லை, ஏதோ ஆபத்து ஓசையாக. சாதாரணமாக பூஜைக்கு மணி அடிக்கும் போது ஒரு விதமாக அடிப்பார்கள். அந்த மணியோசையை படவில்லை. அப்படியானால் அரசனின் ஐயத்தை அருகிலிருந்த அமைச்சர் போக்கினார். அமைச்சர், ஆராய்ச்சி மணியை யாரோ அடிக்கிறார்கள் மன்னவா என்றார். உடனடியாக ஆலோசனை கூட்டத்தை ஒத்தி வைத்துவிட்டு அரண்மனை வாயிலுக்கு விரைந்தான். அரசனை பார்க்கும் பொழுது அவன் பின்னால் அமைச்சரும் பிற அதிகாரிகளும் ஓடி வந்தார். அமைச்சர் அரசர் போகும்போது கண்டதும் பசு மணி அடிப்பதை நிறுத்திவிட்டு அவனை பார்த்து அம்மா என்று அடித்தொண்டையில் கத்தியது. பசுவின் துயரம் என்னவென்று விளங்கவில்லையே என்று அமைச்சரை கேட்டான் அரசன். அதற்கு மட்டும் என்ன தெரியும்? அரசனை பார்த்து விழித்தனர். அந்த பசுவை தொடர்ந்து ஓடி வந்த கூட்டத்தினர் அங்கே வந்து சேர்ந்தார். ஏற்பட்ட துயரத்துக்கு அரசினிடம் நீதி கேட்க பசு மேற்கொண்ட வழியைக் கண்டு அவர்கள் வியந்தனர். இருந்த முதியவர் ஒருவரை அழைத்து பசு அங்கு வந்து மணி அடித்த காரணத்தை கேட்டார் அமைச்சர். அமைச்சர் வணங்கி ராஜ வீதியில் எதிர்பாராது நடந்துவிட்ட துயர சம்பவத்தை விவரித்தார். சோழ மன்னன் இடியுண்ட நாகம் போல ஆகிவிட்டான். கைகளையும் உயர்த்தி இறைவனை வணங்கினான். மன்னவரா, இத்தகைய பெரும் பாவத்துக்கு என்ன ஆளாக்கி விட்டாய், என்னை ஆளாக்கி விட்டாயே. என் மகன் செய்தால் என்ன, நான் செய்தால் என்ன? என் குலத்துக்கே களங்கம் ஏற்படக்கூடிய வகையில் இப்படியொரு விபரீதம் நிகழ்ந்துவிட்டதே இறைவா என்று இறைவனிடத்தில் செய்வேன். கன்றை இழந்து பரிதவிக்கும் பசுவின் துயரத்தை நான் எவ்வாறு போக்குவேன்? பசுவின் துயர நிலையை காண சகிக்கவில்லையே. மனிதர்களாக இருப்பின் இரண்டொரு ஆறுதல் வார்த்தைகளை துயரத்தை குறைக்க முயற்சிக்கலாம். ஐந்து அறிவு கொண்ட மிருகமாக அல்லவா இருக்கிறது பசு. வந்தத்தை கண்டு என் உள்ளம் வருந்துவதை எவ்வாறு உணர்த்துவேன் என்று தன்னுடைய நிலை கண்டு அமைச்சர் முதலானோர் கலங்கினர். அரசி வார்த்தை சொல்ல எவருக்கும் துணிவில்லை. அரசனை நோக்கி தலையை உயர்த்தி அம்மா என்று அலறியது. மறு கதறலை கேட்க கேட்க அரசன் அனலிட்ட மெழுகு போல் உருகத் துடித்தான். சிலை போல் நிற்கிறீர்கள், நான் இப்போது என்ன செய்வது? ஒருவரும் வாயை திறக்காதிருக்கிறீர்களே, இந்த பசுவின் துயரத்தை நான் எவ்விதம் போக்க முடியும் என்று கண்ணீர் விட்டு கதறினான். இருந்து வழிந்தோடும் நீரை துடைத்தபடி அமைச்சர் அரசனை நெருங்கினர். வாயில்லா ஜீவன் துயரப்படி துயரப்படும்படி தங்கள் திருக்குமாரர் நடந்து கொண்டு விட்டாரே என்று வருந்துவதை நாங்கள் உணர்கிறோம். இந்த நேரத்தில் தாங்கள் மனம் தளர்ந்து இவ்வாறு வருந்துவது சரியல்ல. அரசகுமாரரையும் முற்றிலும் பொறுப்பாளியாக்கவும் சந்தர்ப்பம் இடம் தரவில்லை. தவறு எத்தரப்பில் இருப்பினும் ஓர் உயிர் போய்விட்டது. சாஸ்திரங்களில் இதற்கு என்ன பரிகாரம் சொல்லப்பட்டிருக்கிற என்பதை அறிஞர்கள் மூலம் அறிந்து செய்வதே உசிதமாகும் தோன்றுகிறது என்றார் அமைச்சர். கனல் கக்கும் விழிகளுடன் அமைச்சரை பார்த்தான். அமைச்சரே, நல்ல வார்த்தைகள் தான் கூறினீர் என்ற அரசனுடைய குரலில் பரிகாரம் செய்துவிட்டால் போதுமா? அதனால் பசுவினுடைய துயரம் தீர்ந்து விடுமா? கேள்வி விசித்திரமாக அல்லவா இருக்கிறது. இறந்த கன்றை உயிர்ப்பித்து பசுவிடம் சேர்ப்பித்து விட நம்மால் இயலாதே என்று அமைச்சர் சொல்கிறார். கூறிய பதில் இதுகாரும் செய்வதறியாது தவித்துக் கொண்டிருந்த அரசனுக்கு ஒரு வழியை புலப்படுத்தியது. கன்று அடிபட்டு இறந்ததற்காக பரிகாரம் செய்து விடலாம் என்று கூறினீர்களே, நம் குடிமக்களில் ஒருவன் மற்றொருவனை கொலை செய்து விடுவதாக கொள்வோம். கொலையாளிகளுக்கு தாங்கள் என்ன தண்டனை அளிப்பீர்கள் என்று கேட்டான் என்றார்கள் அமைச்சர். தீர்ப்பைத்தான் இவ்வழக்கிலும் அளிக்கின்றேன் என்றான் அரசன். அமைச்சருக்கு புரியவில்லை. என்ன சொல்கிறீர்கள் அரசரே என்று கேட்டார். வீதி விடங்கனும் தேர்காலில் கிடத்தப்பட்டு கொலைப்பட வேண்டியவனே என்று சொல்லி அரசன் கூறிய வார்த்தைகளை கேட்டு அமைச்சரும் மற்றவர்களும் திடுக்கிட்டனர். யோசித்து நான் இம்முடிவுக்கு வந்துள்ளேன். கன்றை இழந்து பரிதவிக்கும் பசுவை போன்று மைந்தனை இழந்து நானும் துடிப்பதே இதற்கு பரிகாரமானது என்றான் அரசன். இருக்கிறது. இம்மாதிரி நேரங்களில் சாஸ்திரங்களில் கூறப்பட்டிருப்பதையும் நம் முன்னோர்கள் கடைபிடித்திருப்பதையும் கவனிக்க வேண்டும். எங்குமே இம்மாதிரி கொடுந்தண்டனை விதிக்கப்பட்டதாக தெரியவில்லை என்று பணி. நீர் வடியும் கண்களை பாருங்கள். பசுவின் நீர் வடியும் கண்களை பாருங்கள். வாயை திறந்து அதனால் பேச முடியவில்லை என்ற ஒரு குறையை தவிர நம்மோடு பேசாமல் பேசுகிறது. குடிமக்களின் குறைகளை போக்க ஆராய்ச்சி மணியை கட்டியிருக்கிறோம். மணி அங்கே வந்து மணியை ஏன் அடிக்க வேண்டும்? தன்னையும் குடிகள் ஒன்றாக கருதி அரசன் நீதி வழங்குவான் என்று அறிந்து நீதி கேட்டு பெறவே வந்துள்ளது பசு. வழங்கவில்லை என்ற அபகீர்த்தியோடு வாழ நான் விரும்பவில்லை என்று அரசன் மறுமொழி பகர முடியவில்லை. கண்களில் தேங்கும் நீரை விரல் நுனியால் வலித்து உதறியபடி தலைகுனிந்து நின்றார். என்று அழைத்தான் அரசன். உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்று தங்கள் திருக்குமாரருக்கு தம் கட்சியை எடுத்து கூற அவகாசம் அளிக்கப்படவில்லை என்று தயங்கினர் அமைச்சர். இல்லை அமைச்சரே, குற்றம் நன்கு நிரூபணமாகியிருக்கிறது. சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் இதோ குழுமியிருக்கின்றனர். மேலும் ராஜவீதியில் நடமாட்டம் இருக்கும் என்பதை வீதி விடங்கன் நன்கு அறிந்திருந்தும் நிதானமாக தேரோட்டி செல்லாது பெருங்குற்றமே. கன்றுக்கு பதிலாக சிறு குழந்தை தேர்காலில் அடிபட்டு இறந்திருந்தால் அக்குழந்தையின் தாய் என்ன கேட்பாள் தெரியுமா? உன் மகனை இழந்து புத்திர பாசத்தால் நீ துடிக்கும் போதுதான் என் துயரத்தை உன்னால் உணர முடியும் என்று கேட்பதற்கு என்ன பதில் அளிக்க முடியும்? இந்த பேசுவதற்கு எதுவும் இல்லை அமைச்சரே, தங்களுக்கு கட்டளையிடுகிறேன். என் மகன் முகத்தில் நான் விழிக்கவும் அஞ்சுகிறேன். புத்திர பாசத்தால் என் உள்ளத்தில் மாறுதல் தோன்றிவிடலாம். அதற்கு இடமளிக்க நான் விரும்பவில்லை. எந்த இடத்தில் கன்று அடிபட்டு உயிர் நீத்ததோ அதே இடத்தில் வீதி விடங்கனை படுக்க வைத்து அவன் மீது தேரை ஏற்றி தண்டனையை நிறைவேற்றுங்கள். தண்டனையை நிறைவேற்றிய பின்னரே தாங்கள் என் முன் வரலாம் என்று உத்தரவு போட்டாச்சு. தேகம் நடுங்கியது. காதுகளை பொத்திக் கொண்டார். உள்ளம் கலங்கியது. அரசன் தன் மகனுக்காக தண்டனை விதித்துள்ளான். இல்லை இல்லை, இப்பெரும் பாதகத்தை செய்ய அவருக்கல்லவா கொடுந்தண்டனை வழங்கிவிட்டான். ஒலித்த அரசனுடைய வார்த்தைகளை கேட்டும் உயிரோடு இருப்பது எதனால்? இப்பாதகத்தை செய்யவா என்னை இத்தனை காலம் வாழச் செய்தீர்கள் என்று ஓலமிட்டார். அடுத்த சணம் அவர் ஓலம் அடங்கிவிட்டது. உயிரற்ற உடல் மட்டும் பூமியில் விழுந்தது. அவரோர் அனைவரும் திடுக்கிட்டு ஆஹா என்று அலறினர். அரசனோ அந்த நிகழ்ச்சியைக் கண்டு சிறிதும் மனம் தளரவில்லை. தண்டனையை நிறைவேற்றி தீருவது என்று உறுதி கொண்டான். வன்மீகநாதரின் ஆலயம் இருக்கும் திக்கை நோக்கி கரங்கூப்பினான். சோதனை பசுவின் கன்றுக்கு என் மகன் காலனாக வந்தான். அமைச்சருக்கு நானே காலனாக ஆகிவிட்டேன். சுமந்து விட்டதே. கன்றை கொன்றதாக வீதி விடங்கனுக்கு விதிக்கப்பட்ட தண்டனையே அமைச்சரின் மரணத்துக்கு காரணமாக என் விஷயத்தில் பொருகுமாரனை அழைத்து வாருமாறு உத்தரவிட்டார். வீதியில் மக்கள் நடமாட்டம் இருக்கும் என்பதை அறிந்தும் நிதானமாக தேரை ஓட்டிச் செல்லாது பெருங்குற்றமாகும். உரிய தண்டனையை நீ அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். இளவரசன் என்ற அந்தஸ்து உன் குற்றத்தை எந்த விதத்திலும் மன்னிக்க இடமளிக்காது. தங்கள் சமூகத்தில் குற்றவாளியாக நான் நிற்கிறேன். தங்களை நியாதி நியா நியா தாங்கள் என் தந்தை என்பதை பற்றி நான் கொஞ்சமும் சிந்திக்கவில்லை. என் குற்றத்துக்கு தாங்கள் அளிக்கும் எந்த தண்டனையும் ஏற்க சித்தமாயுள்ளேன் என்றான். தேரில் ஏறு என்று உத்தரவிட்டான் அரசன். கன்றின் உடல் இன்னமும் கிடந்தது. அதை நெருங்கியதும் அரசன் தேரை நிறுத்தி இறங்குமாறு உத்தரவிட்டான். வந்திருந்த அதிகாரிகளை அழைத்து தேரை சற்று தொலைவில் கொண்டு போய் நிறுத்துமாறு உத்தரவிட்டான். அரசன் மனமாறக் கூடாதா என்று அழைத்துக் கொள்ளுமாறு மகனுக்கு ஆணை பிறப்பித்தான். விதிக்கப்பட்டுள்ள தண்டனையை உணர்ந்தபோது வீதி விடங்கன் மனம் கலங்கவில்லை. தன்னுடைய அஜாக்கிரதையின் காரணமாக பெரும் புகழுடன் ஆட்சி புரிந்தவரும் தன் தந்தையின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்பட்டு விட்டதாக அவன் விவரிக்க இயலாத மனவேதனையை துடித்து வந்தான். பெருமானை மனதிலே தியானித்து மலர்ந்த முகத்தோடு தரையில் மலர்ந்து படுத்துக்கொள்ள கண்களை மூடிக்கொண்டான். திரும்பி பார்க்காது சென்று தேரில் ஏறி கொண்டு சாட்டையை சொடுக்கினான். சப்தத்துடன் சக்கரங்கள் உருண்டோட தேர் ஓடி வந்தது. போகும் பயங்கர சம்பவத்தை நினைத்து மக்கள் ஓலமிட்டனர். ஐயோ! அந்த காட்சியை காண விரும்பாது கண்களை மூடிக்கொண்டு அமர்ந்திருந்த அரசன் மேல் நோக்கி பார்வையை செலுத்தினான். வேகமாக ஓடி வந்த தேர் ஒரு கணம் ஆடி குலுங்கியது. சக்கரங்கள் வீதியிலே படுத்திருக்கும் இளவரசனின் உடல் மீது ஏறி இறங்கின. ஆவி பிரிந்த வீதி விடங்கனின் உடலிலிருந்த ரத்தம் நாற்புறமும் வாரி அடித்தது. சமயம் வானிலே கிடுகிடுவென்ற சப்தம் அதிர்ந்தது. அரசன் மீது மலர் மாரி பெய்தது. திடுக்கிட்ட அரசன் மேலே பார்த்தான். பார்வதியோடு ரிஷபத்தின் காளை வாகனத்தின் மீது ஆரோகணித்தவராய் அமர்ந்தவராய் தரிசனம் தந்தார். உன் தரிசனம் கிட்ட நான் என்ன புண்ணியம் செய்தோனோ செய்து பெற்று எழுந்தது. அதை கண்ட பசு ஆவலோடு மடியிலே பால் சுரக்க ஓடி வந்தது. ஓடி தாயிடம் பால் குடிக்க தொடங்கியது. ஏவினானோ என்று நினைத்த மாத்திரத்தில் உயிரை விட்ட அமைச்சரும் எழுந்த அரைபட்டு சவமாக கிடந்த வீதி விடங்கனும் எழுந்தான். ஓடோடி வந்து தந்தையை வணங்கினான். ராஜனே, நீதி நெறி தவறாது ஆட்சி புரிந்து வரும் உன் மகிமையை உலகத்தாருக்கு எடுத்து காட்டவே நாம் இச்சோதனை புரிந்தோம். பின்னர் எம்மை அடைவாயாக என்று அருளி மறைந்தார் சிவபெருமான். திக்குழுக்காடிய அரசன் மகனை தன்னோடு சேர்ந்து அணைத்து கொண்டு உச்சி முகர்ந்தான். அது மாடு உன்னால் அல்லவா இறைவனை காணும் பேறு பெற்றேன் என்று அவனை கொண்டாடினான். நீதிமுறை வலுவாத ஆட்சியை மக்களும் போற்றி கொண்டாடினார்கள். மக்களும் வாய்ந்த ஆரூர் பதியிலே பரவையார் என்ற பெயரோடு கமலினி வந்து பிறந்தாள். அவளுடைய தோழி அனிந்திதை தொண்டை நாட்டிலே புகழ் கோட்டத்திலே உள்ள ஊர் ஒற்றியூரில் சங்கிலியார் என்ற பெயரோடு பிறந்தாள். அதனால சிவபெருமான் பூமியிலே பிறந்து வாழும்படி சொன்னார்கள். அப்படி வந்து சோழனுடைய வரலாறு முற்று பெற்றது. நிறைவு செய்து கொண்டு வரும் மாதங்களில் தடுத்தாட்கொண்ட பெருமான் என்று சொல்லக்கூடிய தலைப்பிலே ஒரு அடியாரை சிந்திக்கவிருக்கிறோம் என்று சொல்லி நிறைவுக்கு வருகின்றோம். என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றன் செய்யும் குமரேசர் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. விழி வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, பழனியங்கிரியோனுக்கு, பாலதண்டாயுதபாணிக்கு, மருதாசல மூர்த்திக்கு, வேலாயுசாமிக்கு அரகர அரோகரம்.
அரோகரா. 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 அரோகரா.
திருச்சிற்றம்பலம்.
மலை போற்றி போற்றி.
போற்றி போற்றி. தேவரத்தான் தலைமேல் உள்ளான் வாக்கினுள்ளான் வாயாரத் தன்னடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான் இமயவர்தம் சிரத்தின் மேலான் ஏழண்டத்தப்பாலான் இப்பாச்செம்பொன் புனத்தகத்தான் நறுங்கொன்றை போதினுள்ளான் பொறுப்புடையான் நெருப்புடையான் காற்றினுள்ளான் கணத்தகத்தான் கைலாயத்து உச்சியுள்ளான் காலத்தியானவனவன் கண்ணுள்ளானே. அம்மா வாங்க.
சாமி கும்பிட்டு வா.
சிவனே சிவ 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 சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம்.